சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக மில்க் பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அரை கப் பால் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை கப் சுகர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் மில்க் பவுடர் இதுக்கு தேவைப்படும். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்படி வந்து நல்ல ஒரு டோ மாதிரி ஃபார்ம் ஆகும், பேனில் ஒட்டாமல் வரும். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்படி பேனில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா வந்து உருட்டுற பதம் வரும். அதான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கினஸ் போயிடும். இப்போது நமக்கு அந்த மாவு ரெடி பண்ணுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு தேவையான ஷேப்பில் பால்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இப்படி ஒரு மோல்டு இருந்துன்னா நீங்கள் பண்ணலாம், ஷேப் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்க்கில் கூட நீங்கள் அந்த டிசைன் போட்டுக்கலாம். ஸோ ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.